கடந்த சில தினங்களுக்கு முன்னால் சவுதி அரேபியாவுடைய தலைநகரமான ரியாதில் மௌசிமுர் ரியாத், Riyadh Season என்ற பெயரில் களியாட்ட நிகழ்வுகள் ஆரம்பமாகின. இந்த களியாட்ட நிகழ்வுகள், இந்த ஃபெஸ்டிவலுடைய ஓப்பன் செரமனியில் மிக முக்கியமான ஒரு விடயம் நடந்தது. இந்த விடயம் உலகத்திலே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த முஸ்லீம்களுடைய உணர்வையும் தட்டி எழுப்பிவிட்டது. ஒட்டுமொத்த முஸ்லீம்களுடைய உணர்வையும் கொதித்தெழச் செய்துவிட்டது. பூரா உலகத்தில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் சவுதி அரேபியாவை கண்டித்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக பட்டத்து இளவரசன் முஹம்மது பின் சல்மானை விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி என்ன மோசமான விடயம் அந்த ஓப்பன் செரமனியில் நடந்தது? தெளிவாக இதை பற்றி பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி, அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உங்கள் மீது உண்டாவதாக. தொடர்ச்சியாக சவுதி அரேபியாவிலே பல இஸ்லாத்திற்கு முரணான விடயங்கள் நடப்பதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். இந்த சேனலில் இதை பற்றி எத்தனையோ வீடியோக்களிலும் நாங்கள் பேசியிருக்கிறோம். இந்த அளவுக்கு சவுதி அரேபியா தலைகீழாக மாறிக்கொண்டு வருகிறது. ஐரோப்பாவுடைய கலாச்சாரங்கள், யூரோப்புடைய கல்ச்சர் ஒன்றன் பின் ஒன்றாக சவுதி அரேபியாவை ஆக்கிரமிப்பதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அடுத்த ஐரோப்பாவாக மாறிக்கொண்டிருக்கிறது சவுதி அரேபியா. 100க்கு 90% விட அதிகமான களியாட்டங்கள் எல்லாம் சவுதி அரேபியாவிலே குடிக்கொள்ள ஆரம்பித்து விட்டன. எத்தனையோ விடயங்கள் தற்பொழுது புதிய புதிதாக நடந்து கொண்டிருக்கின்றன. நம்முடைய அரேபிய சகோதரர்கள் எல்லாம் அதற்கு அடிமையாகி விடுவதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த அடிப்படையில் தான் கடந்த சில தினங்களுக்கு முன்னால மௌசிமுர் ரியாத், Riyadh Season என்ற ஒரு நிகழ்வு நடந்தது. இது 2019 தொடர்ச்சியாக நடந்து கொண்டு வருகிறது. இந்த களியாட்டங்களுடைய ஓப்பன் செரமனியில முக்கியமான ஒரு விடயம் நடந்திருக்கிறது. இதுதான் தற்பொழுது சோசியல் மீடியாவில் வைரலாக பரவி கொண்டிருக்கிறது. நீங்கள் டிக்டாக்கை எடுத்து பார்த்தால் இந்த வீடியோக்கள் தான் அதிகமாக பேசப்படுகிறது, அதிகமாக ஷேர் பண்ணப்படுகிறது. உலக நாடுகளிலே இருக்கக்கூடிய அரேபிய தலைவர்கள், இஸ்லாமிய தலைவர்கள் எல்லாம் கண்ணீர் வடித்து கதறக்கூடிய காட்சிகளை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். என்ன நடந்தது என்றால், சில தினங்களுக்கு முன்னால இந்த ஈவெண்ட்டுடைய ஓப்பன் செரமனி ரியாதிலே நடந்தது. அந்த ரியாதுடைய மேடையில் அந்த ஈவெண்ட் செரமனி நடக்கக்கூடிய அந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்கிரீன் செய்திருக்கிறார்கள். எப்படி என்றால், நம்முடைய புனித ஸ்தலமாக, நாம் புனித ஸ்தலமாக கருதக்கூடிய காபத்துல்லா எப்படி இருக்கிறதோ அந்த காபத்துல்லாவுடைய ஷேப்ல அதே தோற்றத்தில் அந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்கிரீனை செய்திருக்கிறார்கள். நான்கு பக்கமும் கண்ணாடியால் செய்யப்பட்டிருக்கிறது. அங்கே நடனமாடக்கூடிய விடயங்கள் எல்லாம் அந்த ஸ்கிரீனிலே நான்கு பக்கத்தாலும் தெரிகிறது. இதை பார்க்கும் பொழுது காபத்துல்லாவுக்கு ஒத்தது போல் இருக்கிறது. எப்படி முஸ்லிம்கள் காபாவை மையமாக வைத்து அதை சுற்றி தவாஃப் செய்வார்களோ, வலம் வருவார்களோ, இதே போல இந்த மேடையில காபத்துல்லாவுடைய தோற்றத்திலே அந்த ஸ்கிரீன் வைக்கப்பட்டு அதை சுற்றி பாடகர்கள் பாடிக்கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, ஃபேஷன் ஷோவும் நடந்திருக்கிறது. கண்ணியமானவர்களே, லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர். பெண்கள் அந்த இடத்தை அப்படியே சுற்றி தவாஃப் செய்வது போல் வலம் வருகிறார்கள் ஃபேஷன் ஷோ என்ற பெயரில். நடுவிலே காபாவுடைய தோற்றத்திலே அந்த ஸ்கிரீன் அமைக்கப்பட்டிருக்கிறது. இதை பார்க்கும் பொழுது நன்றாக விளங்குகிறது, இது காபாவுடைய தோற்றத்தில் தான் இருக்கிறது, காபாவுக்கு ஒத்ததாக தான் இதை செய்திருக்கிறார்கள். எந்த விதத்தில் இது நியாயம் கண்ணியமானவர்களே? அந்த ஸ்கிரீன்ல மேலிருந்து அப்படியே கீழே நெருப்பு வருவது போலெல்லாம் அவர்கள் காட்சிப்படுத்தியிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் காபத்துல்லாவில் எப்படி கருப்பு திரை போடப்பட்டு அதனுடைய மேற்பகுதியிலே தங்க நிறத்திலே எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருக்கிறதோ, இதே போல கருப்பு நிறத்திலே ஸ்கிரீனை செய்து மேலே அந்த வெள்ளை நிறத்தில் ஒரு அடையாளத்தை அவர்கள் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இதை பார்க்கும் பொழுது அந்த கருப்பு திரையில் கோல்ட் எழுத்துக்களில் பொறிக்கப்பட்ட அந்த ரூபம் தான் நம்முடைய கண்களுக்கு, நம்முடைய உள்ளங்களுக்கு வருகிறது. இந்த அளவுக்கு மோசமான ஒரு விடயம் சவுதி அரேபியாவில் நடந்திருக்கிறது. முக்கியமான இஸ்லாமிய தலைவர்கள் இதை கண்டித்திருக்கிறார்கள், உலமாக்கள் இதை எதிர்த்திருக்கிறார்கள். இப்படியெல்லாம் சவுதி அரேபியா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்து வளர்ந்து வாழ்ந்த இடம் இப்படி களியாட்ட பூமியாக மாறுகிறதே என்று அதிகமான உலமாக்கள் கண்ணீர் சிந்துவதை நாங்கள் பார்க்கிறோம். சவுதி அரேபியாவுடைய முக்கியமான ஒரு ஆலிம், மத அறிஞர் நாசிர் உமர் இந்த குர்ஆனுடைய ஆயத்தை ஓதி அழுகிறார். இந்த நிகழ்வை மையமாக வைத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா இஸ்ரா அத்தியாயம் 18 வசனம் 16 ஒரு விடயத்தை தெளிவுபடுத்துகிறான். ஷேக் நாசிர் உமர் இந்த ஆயத்தை ஓதி ஓதி அழுகிறார். கண்ணியமானவர்களே, அவர் என்ன ஆயத்தை ஓதுகிறார் தெரியுமா? அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறானே, வைதா அரதுனா அன்னுஹ்லிக கர்யத்தன் அமர்னா முத்ரஃபீஹா ஃபஃபஸகு ஃபீஹா ஃபஹக்க அலைஹல் கௌலு ஃபதம்மர்னாஹா தத்மீரா. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் இந்த ஆயத்தில் என்ன கூறுகிறான் தெரியுமா? வைதா அரதுனா அன்னுஹ்லிக கர்யத்தன், ஒரு ஊரை அழிப்பதற்கு நாங்கள் நாடிவிட்டால், அமர்னா முத்ரஃபீஹா, அந்த ஊரிலே சுகமாக வாழக்கூடியவர்களுக்கு நல் அமல் செய்யும்படி நாங்கள் ஏவுவோம். ஆனாலும் ஃபஃபஸகு ஃபீஹா, அந்த ஏவலுக்கு அவர்கள் மாற்றம் செய்துவிட்டு அவர்கள் பாவம் செய்வதிலே ஈடுபட்டிருப்பார்கள். இந்த நேரத்திலே ஃபஹக்க அலைஹில் கவுல், நம்முடைய இந்த வார்த்தை உறுதியாகிவிட்டது. என்ன? ஃபதம்மர்னாஹா தத்மீரா, அந்த ஊரை நாங்கள் பூண்டோடு அழித்து விடுவோம் என்று அல்லாஹ் கூறுகிறானே. இந்த ஆயத்தை அவர் திருப்பி திருப்பி ஓதி அழக்கூடிய காட்சி இன்று சோசியல் மீடியாவில் வைரலாக பரவி கொண்டிருக்கிறது. கண்ணியமானவர்களே, இன்னொரு வீடியோவும் ஷேர் பண்ணப்படுகிறது. அந்த ஈவெண்ட் நடக்கக்கூடிய இடத்துக்கு பக்கத்தில் ஒரு மஸ்ஜிதில் இஷாவுடைய தொழுகை அல்லது மக்ரிபுடைய தொழுகை ஏதோ ஒரு தொழுகை நடக்கிறது. இந்த தொழுகையை இமாம் ஆரம்பித்து சூரா ஃபாத்திஹாவுக்கு பின்னால் சூரா மரியமை ஓதுகிறார். அவர் ஓதக்கூடிய அந்த சப்தம் கூட விளங்காத அளவுக்கு அந்த மியூசிக்கல் ஷோவுடைய சத்தம் மிகவும் பிரமாண்டமான முறையிலே நடக்கிறது என்று சொன்னால் எந்த அளவுக்கு மோசமான நிலை இந்த சவுதி அரேபியாவிலே நடந்திருக்கிறது. கண்ணியமானவர்களே, எத்தனை பேருடைய தொழுகை பாழாகிவிட்டது. காபத்துல்லாவையும் இவர்கள் விட்டு வைக்கவில்லை. காபத்துல்லாவை களியாட்ட நிகழ்ச்சிக்குரிய ஒரு முக்கிய அம்சமாக சவுதி அரேபியா பயன்படுத்தியிருப்பது தான் இன்று முழு உலக மக்களுக்கு மத்தியிலே சர்ச்சை ஏற்படுத்தியிருக்கிறது. எந்த அளவுக்கு சவுதி அரேபியா ஐரோப்பிய கலாச்சாரங்கள் மீது ஈர்க்கப்பட்டிருக்கிறது என்பது இதன் மூலமாக விளங்க வருகிறது. அது மட்டுமல்லாமல் அமெரிக்காவுடைய மிக முக்கியமான டான்சர், மிக முக்கியமான சிங்கர், முக்கியமான பாடகர்களை எல்லாம் அதிகமான விலைகளை கொடுத்து இந்த ஈவெண்ட்டுக்காக வரவழைத்து பாட வைத்திருக்கிறார்கள். அந்த பாடகிகள் பாடும் பொழுது அந்த பாடகியுடைய முழு உருவமும் அந்த காபாவுடைய அமைப்பில் இருக்கக்கூடிய ஸ்கிரீனிலே நான்கு பக்கத்திலும் விளங்குகிறது. சில பாடகிகள் அல்லாஹ் அக்பர் நாகரிகமற்ற முறையிலே ஆடைகளை அரைகுறையாக அணிந்து கொண்டு பாடல்களை பாடுகிறார்கள். சில பெண்கள் ஃபேஷன் ஷோவை நடத்துகிறார்கள், உலா வருகிறார்கள் அரைக்குறை ஆடைகளை அணிந்து. இதை சுற்றி இருந்து அரேபியர்கள் கைத்தட்டி சந்தோஷம் அடைகிறார்கள் என்றால் இதை விட வேறு என்ன வேண்டும் கண்ணியமானவர்களே? அல்லாஹ் தான் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். சிலர் கேட்கலாம், சவுதி அரேபியாவிலே உலமாக்கள் இருக்கிறார்கள் தானே, மார்க்க அறிஞர்கள் இருக்கிறார்கள் தானே, இவர்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டார்களா என்று நீங்கள் கேட்கலாம். அதற்கும் பதிலுண்டு கண்ணியமானவர்களே. இதுவரைக்கும் இதை தட்டி கேட்ட 60க்கு மேற்பட்ட உலமாக்களை சிறையிலே அடைத்திருக்கிறார்கள் சவுதி அரேபியாவுடைய அரசாங்கம். அதுவும் 2017க்கு பிறகுதான் அதிகமான மார்க்க அறிஞர்களை கடூழிய சிறையிலே போட்டிருக்கிறார்கள். சில மார்க்க அறிஞர்களுக்கு தூக்கு தண்டனையையும் நிறைவேற்றிருக்கிறது சவுதி அரேபிய அரசாங்கம். ஹாலித் ராஷித் என்று சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு மார்க்க அறிஞர், அவர் 15 வருடம் கடூழிய சிறை தண்டனை என்று அவருக்கு நீதிமன்றம் முடிவு செய்திருக்கிறது, தீர்ப்பளித்திருக்கிறது. 4 வருடங்களை விட அதிகமாக அவர் கடூழிய சிறையிலே இருக்கிறார். காரணம் என்ன? இப்படியாப்பட்ட விடயங்களை எதிர்த்ததின் காரணமாக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த பூமியிலே இப்படியாப்பட்ட ஒரு மோசமான நிலைமை வந்துவிட்டதே என்று எதிர்த்ததின் காரணமாக அவரை கடூழிய சிறையிலே அடைத்து விட்டார்கள். சில முக்கியமான உலமாக்களை எல்லாம் தூக்கு மேடையிலே ஏற்றி அந்த தூக்கு தண்டனையை நிறைவேற்றியிருக்கிறது சவுதி அரசாங்கம். சில மார்க்க அறிஞர்கள் கிட்டத்தட்ட 17 வருடங்களை விட அதிகமாக சிறையிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அளவுக்கு மோசமான நிலைமை சவுதி அரேபியாவிலே இருக்கிறது. அருமையானவர்களே, நாம் நினைத்த பிரகாரம் அங்கே ஜும்ஆ பேருரை கூட நிகழ்த்த முடியாது. அரசாங்கம் ஒரு தாளை தருவார்கள், அந்த சிட்டிலே என்ன எழுதப்பட்டிருக்கிறதோ அதை மட்டும் தான் வாசித்து விட்டு கீழே இறங்க வேண்டும். அதற்கு மாற்றமாக அரசாங்கத்துக்கோ அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அரச குடும்பத்துக்கு எதிராக ஒரு வார்த்தை இவர் தவறாக பேசிவிட்டால் உடனடியாக இராணுவம் வந்து மிம்பர் மேடையிலிருந்து அவரை அப்படியே அரெஸ்ட் பண்ணி கொண்டு ஜெயிலிலே போட்டு விடுவார்கள். இந்த அளவுக்கு மோசமான நிலைமை சவுதி அரேபியாவிலே நடந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் தான் பாதுகாக்க வேண்டும். திர்மிதியுடைய ஹதீஸ் வருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வதஹரத்தில் கைனாத்து வல் மகாசிஃப், பெண் பாடகிகள் புதிய புதிய இசைக்கருவிகள் தோன்றிவிட்டால் ஃபல்யர்தகிபு இந்த தாலிக ரீஹன் ஹம்ரா, சூறாவளியை எதிர்பாருங்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வஸல்ஸலா, நிலநடுக்கத்தை எதிர்பாருங்கள். வமஸ்ஹன், அடுத்தது உருமாற்றம் செய்யப்படும் என்றார்கள். வகத்ஃபன், கல்மாரி வானத்திலிருந்து பொழியப்படும் என்றார்கள். இந்த அளவுக்கு மோசமான அல்லாஹுடைய தண்டனை இந்த உலகத்திலே இறங்கும். கண்ணியமானவர்களே, சவுதி அரேபியாவை அல்லாஹ் விட்டு வைத்ததற்கு முக்கியமான காரணம் என்னவென்றால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முபாரக்கான உடல் அங்கே தான் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் 10,000க்கு மேற்பட்ட சஹாபாக்கள் நபித்தோழர்களுடைய உடம்பு மக்கா மதீனாவுடைய இந்த பகுதிகளில் தான் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. இதனால் தான் அல்லாஹ் அந்த பூமியை விட்டு வைத்திருக்கிறான். இல்லாவிட்டால் கண்ணியமானவர்களே, அல்லாஹுடைய தண்டனை எப்பொழுதோ இந்த ஊருக்கு இறங்கி இருக்கும். சமீபத்திலே நாங்கள் கேள்விப்பட்டோமே, ஸ்னோஃபால், அதிகமான பனி சவுதி அரேபியாவுடைய பாலைவனத்தை ஆக்கிரமித்திருக்கிறது என்பதாக, இது சாதனை என்பதாக சவுதி அரேபியா நினைத்து கொண்டிருக்கிறது. அருமையானவர்களே, பாலைவனத்தை மூடும் அளவுக்கு பனிமூட்டம் ஏற்பட்டிருப்பது ஒரு சாதனையா? இல்லை கண்ணியமானவர்களே, இது அல்லாஹுடைய சோதனை. அல்லாஹ் லைட்டாக அல்லாஹ் சோதித்து பார்க்கிறான். அவர்கள் அல்லாஹுடைய தண்டனையை பயப்படுகிறார்களா என்று பார்ப்பதற்காக அல்லாஹ் ஒரு சாம்பிளுக்காக வேண்டி இப்படி ஏற்படுத்தியிருக்கிறான். அல்லாஹுடைய தண்டனை வந்தால் உலகத்திலே எவ்வளவு பெரிய சக்தியாக இருந்தாலும் ஒன்றும் செய்ய முடியாத கண்ணியமானவர்களே, அல்லாஹ் தான் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். இந்த ஓப்பன் செரமனிக்கு பின்னால் கிரவுன் ஜூல் என்ற ரெஸ்லிங் ஈவெண்ட்டும் சவுதி அரேபியாவுடைய ரியாதிலே நடந்திருக்கிறது. அதிகமானவர்கள் அந்த ரெஸ்லிங் வீரர்களை போல் அணிந்து கொண்டு அரேபியர்கள் இந்த ஈவெண்ட்டை பார்ப்பதற்காக ஆண்கள் பெண்கள் உட்பட அனைவரும் வந்திருக்கிறார்கள். அதற்கு பின்னால பாக்ஸிங் நிகழ்ச்சிகள், இப்படி பலவிதமான களியாட்டங்கள் ரியாதிலே தற்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் தான் பூரா முஸ்லீம்களை பாதுகாக்க வேண்டும். ஆகவே நாம் நம் வாழ்வை சிறந்த முறையிலே அமைத்துக் கொள்ள வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஜஸாக்கும் அல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.